1 கொரிந்தியர் 3:5. பவுல் யார்? அப்பல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், தேவனே விளையச் செய்தார். வசனம் 6. அங்கே கொரிந்து சபையில் கோஷ்டிகள். பவுல் தாங்க பெரிய ஊழியக்காரர், அவர் தான் வல்லமையான ஊழியக்காரர். அது ஒரு கோஷ்டி. இல்லை, அப்போலோ தான், அவரை மாதிரி பேச முடியுமா? அனல் பறக்க பேசுவார். அவரை மாதிரி வேத அறிவு யாருக்கு யாருக்கு? திட்டமாக பேசுவார். அதுக்கு ஒரு கோஷ்டி. பவுலுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரமாதமாக பேச தெரியாது. இவங்க இல்லை இல்லை, பவுலை மாதிரி எழுத முடியுமாயா? கமாலியேலுடைய மாணவன், ரோம குடியுரிமை பெற்றவர், எவ்வளவு அற்புதங்கள், அடையாளங்கள், வெளிப்பாடுகள். பவுலுக்கு இருக்கிற வெளிப்பாடு எவனுக்கு இருக்கு? இப்படி அங்க கோஷ்டி மோதல்கள் நடந்து கொண்டிருந்தது. அங்க தேர்தல் பதவிக்காக சண்டை கிடையாது, அங்க தேர்தல்லாம் கிடையாது. ஆனா இந்த மாதிரி கோஷ்டி மோதல். இப்ப பவுல் சொல்றான், நாங்க யாரு? ஊழியக்காரர்கள் யாரு? நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. நீங்க விசுவாசிக்கிறதற்கு நாங்க உங்களுக்கு உதவி செய்கிறோம். அதான் ஊழியக்காரனுடைய வேலை. என்ன ஊழியக்காரன் வேலை? கல்யாணம் பண்றதும், கல்லறையில வந்து அடக்கம் பண்றதும், வீடு கிரக பிரவேசத்துல வந்து ஆசீர்வதிக்கிறதும் மட்டும் இல்லை. அதுவும் ஒரு பகுதி தான், அது ஒரு சேவை தான். நான் இல்லைன்னு சொல்லலை. நானும் அடக்கம் நடத்துகிறேன், திருமணம் நடத்துகிறேன். கூடிய வரைக்கும் அதை நான் செய்வதில்லை. நான் தான் அதை செய்ய வேண்டும் என்கிற நிலை வரும்போது இன்றைக்கும் நான் திருமணம் நடத்துகிறேன். இன்றைக்கும் 2-3 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு அடக்க ஆராதனையை நான் நடத்தினேன். ஆனால் ஒரு ஊழியக்காரன் யார்? மக்கள் விசுவாசிப்பதற்கு ஏதுவாக இருக்கிறவர்கள். மக்கள் ஆண்டவரை, ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசிப்பதற்கு உதவி செய்கிறவர்கள் தான் ஊழியக்காரர்கள். நான் நட்டேன், நடுகிறவர்கள். அப்பல்லோ நீர் பாய்ச்சினா, நீர் பாய்ச்சுகிறவர்கள். ஒருத்தரை விசுவாசத்துல நாட்டணும் முதல்ல. ஆண்டவர் மேல, வார்த்தை மேல விசுவாசமே இல்லாத ஒருத்தருக்குள்ள ஆண்டவரையும் வார்த்தையும் நட வேண்டும், நாட்ட வேண்டும். அது ஒரு விதமான ஊழியம். அதை தான் பவுல் செய்தான். செடியை நட்டினா போதுமா? அதுக்கு தண்ணி பாய்ச்ச வேண்டுமா? நடுவது கூட அதுக்கு சிறிது காலம்தான் அதற்கு எடுக்கிறது. ஆனால் அதுக்கு நீர் பாய்ச்சுவது என்பது தொடர்ந்து செய்யணும்.
தொடர்ந்து செய்யப்பட வேண்டிய ஒரு வேலை. அப்பல்லோ அந்த மாதிரி ஒரு ஊழியம் செய்தான். பவுல் ஊழியம் அப்போஸ்தல ஊழியம், சுவிசேஷ ஊழியம். அப்பல்லோ ஊழியம் போதக ஊழியம். அவன் தண்ணீர் பாய்ச்சி கொண்டே இருந்தான், வசனத்தை போதித்து கொண்டே இருந்தான். இப்போ ரெண்டுமே தேவை. ரட்சிக்கப்படாத ஒருத்தனை ஆண்டவரை விசுவாசிக்கும்படி வைக்கிறது அதுவும் தேவை, ஊழியக்காரனுடைய பொறுப்பு. ரட்சிக்கப்பட்டுட்டு வந்தவன் தொடர்ந்து அவன் விசுவாசிக்கணும். தொடர்ந்து அவனுக்குள்ள சந்தேகம் வரும், பயம் வரும், கவலை வரும், அவிசுவாசம் வரும், எல்லாம் வரும், வந்து அவனை தாக்கும். ஆண்டவர் சொல்றாரு, பேதுரு, உன்னை கோதுமையை சுளகினால் புடைக்கிறது மாதிரி உன்னை சோதிக்கிறதுக்கு பிசாசு என்கிட்ட அனுமதி கேட்டான். உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு வேண்டிக் கொண்டேன். ஒரு ஊழியக்காரன் எதுக்காக ஜெபம் பண்ணணும்? தன்னுடைய உடன் ஊழியக்காரர்களுக்காக எதற்காக ஜெபிக்கணும்? ஆண்டவரே, அவர்கள் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி நான் ஜெபிக்கிறேன். அவருடைய விசுவாசமானது காக்கப்படுவதற்காகத்தான் நாம ஜெபிக்கணும். மற்ற சரீர தேவைகள், உலக தேவைகளுக்காக ஜெபிப்பது தவறு இல்லை. ஆத்துமாக்களை தாரும், இடம் தாரும், கட்டடம் தாரும், வாகனம் தாரும், கருவி தாரும் என்று ஜெபிப்பது நல்லது, தவறு இல்லை. இயேசு பிரதான ஊழியக்காரர், பவுல் உடன் ஊழியக்காரன், பேதுரு மன்னிக்கவும், பேதுரு உடன் ஊழியக்காரன். பேதுருக்காக இயேசு ஜெபிக்கிறார், உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நான் வேண்டிக் கொண்டேன். மற்றவங்களுடைய விசுவாசத்தை தூண்டி விடுகிறவராக, அதை காக்கிறவராக ஒரு ஊழியக்காரர் இருக்கணும். எப்பாப்பிரோ தீத்துவை பத்தி பவுல் எழுதும்போது எழுதுறான், உங்கள் விசுவாச குறைவுகள் நிறைவாகும்படி அவன் ஜெபத்துல போராடுகிறான். சாதாரண ஜெபம் இல்லை, போராடி ஜெபிப்பது. எதுக்காக? விசுவாச குறைகளெல்லாம் நிறைவாகணும் ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுடைய விசுவாச குறைகளெல்லாம் நிறைவாகணும், போராடி ஜெபிக்கிறான். மற்றவங்களுடைய விசுவாசத்துக்கு ஊழியக்காரன் ஒரு தூண்டுகாலா இருக்கணும், ஊழியக்காரன் ஒரு முன்மாதிரியா இருக்கணும். முதல்ல இவன் விசுவாசம். ஊழியக்காரனே போய் வட்டிக்கு கடன் வாங்கினா, கடன் வாங்குவது பாவம் என்று நான் சொல்ல வரவில்லை. அதை திரும்ப கொடுக்க முடியுமா? இப்போது இருக்கிற நிலைமையில அதை திரும்ப கொடுக்க முடியுமா என்று ஜெபித்து தகுந்த ஆலோசனை பெற்று அதை செய்யணும். ஊழியக்காரன் கடன் வாங்குவதை கூட நான் பாவம் என்று சொல்லவில்லை. ஊழியக்காரன் வட்டிக்கு கடன் வாங்கி அதை கொடுக்க முடியாம போய் பிரச்சனை ஆகி அவ என்ன ஆகும் பாருங்க. தேவ பிள்ளைகள் அதை பார்க்கும்போது அவரே வட்டிக்கு போய் கடன் வாங்கி கொடுக்க முடியாம இருக்கிறார்.
அவங்க விசுவாசம் இன்னும் தளர்ந்து போயிடும். இல்லை, நான் கடன் வாங்கலை, ஆண்டவர் என்ன ஆசீர்வதிச்சாரு, தேவையை சந்திச்சாரு, கடன் வாங்கி தான் இந்த ஊழியத்துக்கு கட்டணம் கட்டியிருக்கிறேன், நீங்கள் உதவி செய்யுங்க என்ற ஒரு ஊழியக்காரன் வற்புறுத்துகிறான் அல்லது கெஞ்சுகிறான் என்றால், மேற்கத்திய நாடுகளில் சில பிரசங்கர்கள் அப்படிதான் செய்கிறாங்க. கடன் வாங்கி நான் கட்டடம் கட்டியிருக்கிறேன், நீங்கள் காணிக்க கொடுங்க. ஒரு ஊழியக்காரர் அப்படிதான் பேசிட்டார் பல வருஷங்களுக்கு முன்னதாக டிவியில். எனக்கு நிறைய கடன் இருக்குது, ஊழியத்துக்காக நான் கடன் வாங்கிட்டேன், நீங்கள் எனக்கு காணிக்க கொடுக்கலன்னா நான் செத்துருவேன். ஒருவர் உணர்ச்சி வசப்பட்டு செக் எழுதிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வழக்கு போட்டார். என்னை உணர்ச்சி வசப்படுத்த வைத்து என்னை ஏமாற்றி பணம் வாங்கிட்டார், நான் செக்கு கொடுத்துட்டு அப்புறம் கேஸ் போட்டார். இந்த கேஸ் போட்டது எனக்கு அலுவல் அதிகாரப்பூர்வமாக தெரியும். அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரில. அந்த ஊழியக்காரன் இப்போ உயிரோட இல்லை. இன்னொருவர் ஒரு டிவி ஊழியம் நடத்துகிறார். அவர் அழுவாராம், காசு இல்லை டிவி ஊழியத்துக்குன்னு அழுவார். நான் பார்க்கல, நம்பகமானவர்கள் பார்த்தவர்கள் சொன்னார்கள். அவர் ஒரு லோக்கல் டிவி சேனல் வச்சிருக்கிறாரு. அது பாராட்டுக்குரியது. ஒரு டிவி சேனல் வச்சிருக்கிறது நல்லது, ஊழியம் செய்வது நல்லது. ஆனால் அது கர்த்தர் சொல்லி செய்யணும். கர்த்தர் சொல்லி செஞ்சா நிச்சயமா தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். மக்களிடத்தில் வைக்கலாம், மக்களிடத்தில் கோரிக்கை வைக்கலாம். இவ்வளவு தேவை இருக்கு, ஊழியம் தானே, நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சா தாங்குங்க. அந்த அப்பீல் வைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா அழுவுறது, நான் அவரை குறித்து சொன்னாங்க, நேரில் பார்த்தவங்க சொன்னாங்க, டிவியில் அழுகுறாருங்க, கெஞ்சுறாரு, காசு கொடுங்க, டிவி ஊழியத்துக்கு காசு இல்லை. இப்போ இப்படி ஒரு ஊழியக்காரனை பார்த்து விசுவாசம் வருமா? கொஞ்சம் நம்ம சிந்தி. என்னுடைய உடன் ஊழியக்காரர்களுக்கு மிக தாழ்மையோடு கூட இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். கடன் வாங்குவது, மறுபடியும் சொல்றேன், கடன் வாங்குவது தவறு அல்ல, பாவம் அல்ல. கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் வாங்கினால் அது நாம் திரும்பி கொடுக்க வேண்டும். எனக்கு ஊழியத்துக்காக கடன் வாங்குவது குறித்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதை நான் பாவம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கடன் வாங்கி சபையை கட்டினா அந்த சபைக்கு வர்ற விசுவாசி எப்படி விசுவாசத்துல அவன் வளருவான்? பாஸ்டரே கடன்காரனா அல்லது கடனை திரும்ப கொடுக்க முடியாதவராய் நின்றால் பாஸ்டரை பார்க்கிற விசுவாசி எப்படி விசுவாசத்துல வளருவான். வெறும் பண விஷயத்துல மட்டுமல்ல, எல்லா விஷயங்களிலும் நமக்கு ஒரு படி உலகத்தான விட விசுவாசி ஒரு படி அதிகமா விசுவாசத்துல இருக்கணும். விசுவாசியை விட ஊழியக்காரன் ஒரு படி அதிக விசுவாசத்துல இருக்கணும். ஊழியக்காரனை விட தலைமை ஊழியக்காரர் இன்னும் ஒரு படி அதிக விசுவாசத்துல இருக்கணும். விசுவாசிப்பதற்கு ஏதுவாக விசுவாசத்து அவங்க விசுவாசிக்கும்படி தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். விசுவாசமான வார்த்தைகள், அவர்கள் விசுவாசிப்பதற்கான ஜெபங்கள், தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். விசுவாசத்துல மக்களை நாட்டிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஊழியக்காரர்களுடைய காரியம். அதற்கு தான் ஆண்டவர் அந்த ஒரு அருள் செய்தபடியே வசனம் சொல்லுது, ஆண்டவருடைய அருள், கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. எதற்கான ஒரு அருள் கொடுத்திருக்கிறார்? தமிழ்ல அழகா இருக்கு. ஒரு அருள், ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார், ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார் ஊழியக்காரனுக்கு. எதுக்கு? அடுத்தவனை விசுவாசிக்க வைக்கிறதுக்கு, அடுத்தவனை விசுவாசத்துல பலப்படுத்துவதற்கு. அதற்கு தான் ஆண்டவர் ஒரு அருளை, ஒரு கிருபையை, ஒரு வல்லமையை, அபிஷேகத்தை ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த அருள் ஊழியக்காரர்களாகிய நம் மீது இறங்குவதாக, நாம் ஒவ்வொருவரையும் விசுவாசத்தில் பலப்படுத்துகிறவர்களாக, விசுவாசத்தில் கொண்டு வருகிறவர்களாக தொடர்ந்து ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவாராக. ஆமென்.